Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கிறிஸ்துவின் சாயலிலே வளருங்கள். இன்றைய தியான வசனம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. தியானம். தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தாமே அநேக சகோதரருக்குள்ளே முதல் பேறானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எனவே நாம் பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவின் சாயலிலே வளருவதென்பதன் பொருள் என்ன? இந்த பூமியிலே அவர் வாழ்ந்து காட்டிய வழியிலே வாழ வேண்டும். அவர் இந்த பூவுலகிற்கு வந்த நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று ஆண்டவராகிய இயேசு தம்மை குறித்து கூறியிருக்கின்றார். மனித குலத்திற்கு ரட்சிப்பு அவரால் மாத்திரம் உண்டாகின்றது. அவரை தவிர வேறு வழி இல்லை. அவர் வழியாகவே மனிதர்கள் பரலோகத்திற்கு ஒப்புரவாக்கப்பட்டு சமாதானத்தை கண்டடைய முடியும். தேவனுடைய குமாரர்களாகவும் குமாரத்திகளாகவும் அழைக்கப்பட்ட நாம் அந்த சமாதானத்தின் நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். யார் அந்த மற்றவர்கள்? ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலே இருக்கின்றவர்களா? உலகறியாத ஊர்களிலும் குக்கிராமங்களிலும் இருக்கும் பாமர மக்களுக்கு மாத்திரமா? இல்லை. முதலாவதாக நாம் அனுதினமும் நம்மோடு இடைப்படும் சக மாணவர்கள், வேலை செய்பவர்கள், அயலவர்கள், அவர்களுக்கு அந்த சமாதானத்தின் நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். அறிவிப்பதென்பதன் பொருள் என்ன? நற்செய்தியை பிரசங்கிப்பதா? துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பதா? அவைகளுக்கு முன்னதாக நம்முடைய வாழ்க்கையானது நம்மோடு வாழ்பவர்கள் மத்தியிலே கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்துவின் நற்சாட்சிகளாகவும் நடமாடும் நிரூபங்களாகவும் காணப்பட வேண்டும். மற்றவர்கள் அதைக் கண்டு பரமபிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். ஒருவனுடைய வாழ்விலே தேவனோடு உள்ள சமாதானம் தங்கியிருந்தால் அவன் கிறிஸ்துவை தரித்தவனாக அவருடைய சமாதானத்தின் நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, நான் பெற்றுக்கொண்ட சமாதானத்தின் நற்செய்தியை கிடைக்கும் சந்தர்ப்பங்கள் எல்லாம் என் வாழ்விலும் வாயினாலும் அறிவிக்கின்ற உணர்வுள்ள வாழ்க்கை வாழ வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.